அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா JT50 அந்த சயின்ஸ் வீடியோ வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட்டு. அதுக்கப்புறம் இந்த testbatch பற்றின டவுட் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதையும் நான் ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். அதாவது testbatch பற்றின டீட்டெயில் இல்லை, அது வந்து நிறைய பேர் டவுட் கேட்டு WhatsAppல் மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க, நான் பார்த்துருந்தேன். ஸோ அதனால் அதையும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சயின்ஸை பற்றி சொல்லிடுறேன். JT50 நம்ம ஒரு 19 வீடியோ வந்து நம்ம முடிச்சிட்டோம், சரிங்களா? ஸோ 18 வீடியோ கிட்ட நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். 11th 12th எக்கனாமிக்ஸில் இருக்கிற அந்த எல்லா லெசனுமே முடிச்சிட்டோம். ஸோ இதில் இந்த JT50யில் அடுத்து சயின்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தேன். ஸோ இந்த பக்கம் வந்து நமக்கு டெய்லி அந்த வீடியோ ஒரு 1 hour 1.5 hour எடுத்து கொடுக்கறது நமக்கு அந்த பக்கம் testbatch work, book work, இது மாதிரி நிறைய ஒர்க் இருக்கிறதுனால எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் நான் அதை வந்து ஒரே நாளில் ஒரு லென்த் லைவ்ல நம்ம எப்பொழுதும் எடுக்கிற மாதிரி நான் எடுத்து கொடுத்துட்றேன். அது என்னைக்கு அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 29ஆம் தேதி 9th இயற்பியல், சரிங்களா? 9th ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான 5 லெசன், அதாவது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய 5 லெசன். ஒளி, அதுக்கப்புறம் வந்து 2 ஒளி இருக்குமா, அது பார்க்கறது கேட்கறது 2 இருக்கும். அப்புறம் அளவீடு, பாய்மங்கள், இயக்கம், இந்த 5 லெசனை பார்த்தீங்கன்னா 9th ரொம்ப முக்கியமான 5 லெசன் அது. ஸோ அந்த 5 லெசன் பார்த்தீங்கன்னா JT50 19வது வீடியோ, 20, 21, 22, 23, மொத்தம் 5 வீடியோவா அது ஒரே நாளாக நான் எடுத்துருவேன். ஓகேவா? அதாவது ஒரே லைவ் தான். ஒரே லைவ்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நான் முடிஞ்சால் ஏர்லி மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஏன்னா எல்லாருமே பார்க்கணும், ஒர்க் போகிறவங்க கூட அன்றைக்கி பார்க்கணும் அப்படின்னா நான் கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கே வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு லைவ்ல கம்ப்ளீட்டாக 9th ஃபிசிக்ஸில் இந்த 5 லெசனும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை முடிஞ்சிடும். அன்னைக்கு முடியும் போது அன்னைக்கு இந்த வாரத்துலேருந்து திங்கக்கிழமையிலேருந்து நான் வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு ஒரு வீடியோ எடுத்திருந்தா மொத்தம் 5 வீடியோ வருமா? அந்த 5 வீடியோவில் ஒரு ஒரு வீடியோவில் ஒரு ஒரு லெசன் இருக்குமா? அந்த 5 லெசனையும் சேர்த்து நான் ஒரே நாளில் எடுத்துருவேன். அதனால JT50 19, 20, 21, 22, 23 இந்த 5 லெசன், அதாவது இந்த 5 வீடியோவும் ஒரே நாளில் உங்களுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? ஏன்னா எனக்கும் வந்து அன்னைக்கு ஒரு நாள் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவேன். நான் இந்த பக்கம் ஒர்க்கும் நான் பார்த்துப்பேன். ஸோ அதனால அதை நான் கொஞ்சம் ஈக்குவல் பண்ணுறதுக்கு எனக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா டெய்லி நமக்கு வந்து ஒரு மினிமம் 1 hour குறையாம அந்த வீடியோ நமக்கு வருது, டியூரேஷன் வரும். ஸோ டெய்லியும் எடுக்கும்போது கரெக்டான டைமுக்கு நம்ம அதை ப்ரெசென்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இன்னொன்று இங்கே பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ பவர் இஷ்யூ இது மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அதனால நம்ம அப்பப்போ அதை எடுத்துக்கலாம் அப்படின்னா அது டைம் இருக்க மாட்டேங்குது. ஸோ அதனால நான் வந்து ஒரே நாளில் முடிச்சு கொடுத்துட்றேன். ஸோ எப்படி JT50 இந்த 19 to 23 வீடியோவை ஒரே நாளில் 9th ஃபிசிக்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேனோ 5 லெசனை, அதே மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை முடிஞ்சோன்னா சனி ஞாயிறு முடிஞ்சிருமா? சனி ஞாயிறு முடிஞ்சோன்னா அதுக்கு அடுத்த வாரத்துலேயே திங்கள் செவ்வாய் புதன்ல ஏதாவது ஒரு நாளை நான் ஃபிக்ஸ் பண்ணி பாலிட்டி இருக்கு பார்த்தீங்கன்னா 11th 12th polity, அதையும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு லென்த் லைவ்ல வச்சு நான் எடுத்து கொடுக்குற மாதிரி பிளான் பண்றேன். அப்போ மேக்ஸிமம் இந்த JT50 நான் உங்களுக்கு டிசம்பர் 31 வரைக்கும் ஆகாது. நான் டிசம்பர் ஒரு 15ஆம் தேதி 20ஆம் தேதிக்குள்ளேயே நான் உங்களுக்கு இந்த 50 வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஓகேவா? 50 வீடியோன்னா 50 டாபிக், 50 லெசன்ஸ், புரியுதா? ஸோ அதை அடிப்படையில் நான் வந்து ஒரே லைவ்ல அதாவது ஒரு லாங் லைவாக வச்சு நான் அதை முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். சரி, என்ன அப்படி எடுத்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கும் ஒரே நாளில் வீடியோ முடிஞ்சிடும். நீங்கள் அதை எப்போ வேணாலும் உட்காந்து பார்த்துக்கலாம். இன்னொன்று எனக்கும் ஒரே நாளில் அது வேலை முடிஞ்சிடும். ஸோ ரெண்டு பேருக்குமே அது இஷ்யூ இல்லாமல் இருக்குது. அதனால நமக்கு அந்த லென்த் லைவ்ல நான் முடிச்சு கொடுத்துட்றேன். சரிங்களா? ஒன்று. அதுக்கப்புறம் testbatch பற்றி நிறைய பேர் இப்போவே கொஞ்சம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார், எக்ஸ்பிளனேஷன் இருக்குமான்னு சொல்லுங்கள், எத்தனை டெஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்கள், நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, பார்த்தேன். அது எல்லாமே நமக்கு போயிட்டு இருக்கு. அதுக்குன்னு ப்ராப்பராக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது வரக்கூடிய டிசம்பர்ல 10ஆம் தேதிக்குள்ள அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். வர டிசம்பர் 10ஆம் தேதிக்குள்ள பேட்சோடைய ப்ராப்பரான அனௌன்ஸ்மெண்ட், பேட்ச் எப்படி இருக்க போகுது, எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்க போகுது, அந்த வீடியோ எப்படி கொண்டு போக போறோம், மொத்தம் எத்தனை டெஸ்ட் இருக்க போகுது, இந்த மாதிரியான எல்லா தகவலுமே கண்டிப்பா 6 மாசம் டியூரேஷன்ல அந்த டெஸ்ட் இருக்கும். அதுல எந்த மாற்றமுமே இல்லை. சரிங்களா? டெஸ்ட் கரெக்டா 6 மாசம் இருக்கும், ப்ராப்பரா இருக்கும். அதில் இன்னும் நான் நிறைய பிளான் பண்ணியிருக்கேன், நான் சொல்றேன். அதாவது நிறைய டெஸ்ட் இருக்கு, நிறைய அதில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கான பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு கண்டென்ட்டு நீங்கள் ஒரு வீடியோவை நான் தாண்டி கண்டென்ட்டும் இல்லாமல் ஒரு testbatch மாதிரி இல்லாமல் அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு பயன் தரக்கூடிய மாதிரியான ஒரு வகையில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அது வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 6 மாதம் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு நிறைய டைம் ஒரே சப்ஜெக்டை திரும்ப திரும்ப நிறைய டைம் ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். நான் அதுக்கேற்ற மாதிரி தான் பிளான் ரெடி பண்றேன். அதாவது ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நீங்க இந்த 6 மாசத்துக்குள்ளேயே இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு 6th புக்குன்னு எடுத்துக்கோங்களேன். அதாவது 6th புக்குனா தமிழ். அதே மாதிரி நீங்க வந்து பாலிட்டினா எடுத்துக்கோங்களேன். பாலிட்டினா ஒரு யூனிட் இருக்கா, அந்த யூனிட்டையே நீங்க பல முறை படிச்சு வச்சிருப்பீங்க. அதாவது படிச்சது மட்டும் இல்லாம டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி தான் நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ கண்டென்ட் வீடியோ மட்டும் நடத்தினா டெஸ்ட் கொடுக்க முடியாம போயிடும். அதாவது நடத்திட முடியும், ஆனா அது எதையுமே பிராக்டிஸ் பண்ண முடியாது. அது மாதிரி வெறும் டெஸ்டா மட்டும் வச்சா அது வந்து எழுதி பார்த்துடலாம், ஆனால் நிறைய டைம் ஒரே இதை படிச்ச மாதிரி இருக்காது. ஸோ இதெல்லாம் யோசிச்சு நான் ஒரே விஷயத்த நிறைய டைம் படிக்கணும், எழுதணும், அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த மாதிரியான ஒரு முறையில தான் டெஸ்ட் பேட்சை நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கான ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷன் என்ன இருக்கும் டெஸ்ட் பேட்ச்ல அப்படிங்கிற விளக்கம் டிசம்பர் 10ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அன்னைக்கு கம்ப்ளீட்டா நீங்க பாத்துருங்க. அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான அமௌண்ட் டீடைல் எல்லாமே அந்த வீடியோல ரிலீஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டு அனுப்புறீங்க, நம்ம இன்னும் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணல. கண்டிப்பா டிசம்பர் 10ஆம் தேதிக்குள்ள தான் நம்ம எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி ரிலீஸ் பண்ணுவோம் கண்டிப்பா. ஆனா அதோடைய அந்த ஷெடியூல், அந்த 6 மாசத்துக்கு நடக்க போற அந்த ஷெடியூல் இருக்குல்ல, அது வந்து நான் ஒரு உங்களுக்கு டைம் கொடுத்து தான் அது இருக்கு. நீங்க எல்லாரும் நிறைய பேர் வந்து சார் இதுக்கு முன்னாடிலாம் வச்ச டெஸ்ட் வந்து 2 நாளைக்கு ஒரு டெஸ்ட் இருக்கும், இல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் இருக்கும், அப்படிலாம் இருக்காது, கவலைப்படாதீங்க. இந்த டைம் டெஸ்ட் அப்படிங்கிறது ப்ராப்பரான டைமும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு டைம் இருக்கு. அந்த டைம்லையும் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லுவேன். அதுல ஒரு விஷயத்த நம்ம பண்ண போறோம், நிறைய இருக்கு, வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா testbatch அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்க்கறதை விட நல்லாவே நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது அது testbatch மாதிரி இருக்காது, கண்டென்ட் பேட்ச் மாதிரி இருக்காது. சரிங்களா? அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த 6 மாசம் அப்படிங்கிறது நீங்க நிறைய டைம் ஒரு சப்ஜெக்டை படிச்சிருப்பீங்க, எழுதியிருப்பீங்க, ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, டவுட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி தான் அது இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை தான் சொல்லணும்னு இந்த வீடியோ. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, படிங்க. நிறைய ஊரில் வந்து மழை சொல்லியிருக்காங்க, இந்த வரக்கூடிய இந்த ஒரு 4-5 நாள் பெய்யும் அப்படின்னு சொல்லி. அதனால எல்லாரும் சேஃபாக இருங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது இந்த லென்த் live எடுத்து எடுத்து ஒரு டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ள இல்லை 20ஆம் தேதிக்குள்ள இந்த JT50 நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். அதாவது ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக சொல்லிடுறேன், JT50 video எடுக்கிறதுக்கான டைம் வேணா தாமதமாகலாம், ஆனால் அந்த 50 வீடியோவும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா டிசம்பர் 31க்குள்ள நான் சொன்ன மாதிரி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனால வீடியோ வரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தாமதமானா கூட அது எங்களோட சூழ்நிலை காரணமாகத்தான் வர முடியாம போகும். ஆனால் இது ஒருபோதும் நிற்க போவது இல்லை. இந்த JT50 balance இருக்கக்கூடிய இந்த 19 ஆரம்பிக்கிறோமா, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 5 லெசனை ஒரே நாள்ல நான் பிசிக்ஸ் முடிச்சு கொடுத்துருவேன். அன்னைக்கு பிசிக்ஸை நான் நடத்தினதுக்கு அப்புறம் நீங்க போய் அந்த 5 லெசனை படிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப எளிமையா புக்கில் புரிஞ்சிடும். நீங்க அன்னையோட 9th பிசிக்ஸை அந்த 5 லெசனை நீங்க முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் ப்ராப்பரா பயாலஜி வீடியோ கொஞ்சம் எடுப்பேன். எல்லாத்துலயுமே முக்கியமான வீடியோஸ் தான் எடுக்க போறேன். ஓகேவா? இப்போ 9th பிசிக்ஸ்ல 5 லெசன், அதுக்கப்புறம் பயாலஜியில் இருக்கக்கூடிய ஒரு 2-3 லெசன் செலக்ட் பண்ணுவேன், கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு 2 லெசன், இது மாதிரி லெசன்ஸை முக்கியமானதா செலக்ட் பண்ணி அது சிலபஸ்ல கவர் ஆகிறது மட்டும் தான் எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ அந்த அடிப்படையில தான் இந்த வகுப்பு இருக்க போகுது. சரிங்களா? ஸோ இது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 19ல இருந்து 23 வரைக்கும் இருக்கக்கூடிய JT50 video ஒரே நாள்ல அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸ்டார்ட் பண்றதுக்கான டைமை மட்டும் நான் live ஷெட்யூல்ல அப்டேட் பண்றேன். அந்த டைமை பார்த்துக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ஏர்லி மார்னிங் பண்றேன். உங்களுக்கு ஏர்லி மார்னிங் இருந்தா ஓகே, காலையில ஒரு 5 மணிக்கு live ஸ்டார்ட் பண்ணா உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் காலைல 5 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இல்லை அப்படின்னா எப்பொழுது மாதிரி 9 மணி 10 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி அது நம்ம 5 லெசனை முடிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன கன்வீனியன்டா இருக்குங்கிற டைமை மட்டும் கீழே எனக்கு மென்ஷன் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு விஷயத்தை தெளிவாயிட்டீங்களா? ஒன்னு, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை JT50 உடைய பேலன்ஸ் அந்த 5 வீடியோவை ஒரே நாள்ல 9th பிசிக்ஸை முடிக்கிறோம். ஒன்னு. ரெண்டு என்ன அப்படின்னா நமக்கான testbatch announcement December 10ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான ப்ராப்பரா அந்த testbatch எப்படி இருக்க போகுதுங்கிற எல்லா தகவலையுமே அந்த வீடியோல நீங்க பாத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு இதுல எந்த குழப்பமும் நீங்க அடைய வேண்டாம். நீங்க உங்களுடைய படிக்கிற வேலையை பாருங்க. டைம் இல்ல, டிசம்பர் மாசம் வரப்போது. டிசம்பர் முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த வருஷம் ஜனவரி ஆரம்பிச்ச வேகத்துக்கு annualplanner ஒரு பக்கம் டெஸ்ட் பிராக்டிஸ் அது இதுன்னு எல்லாரும் பிஸி ஆயிடுவாங்க. கரெக்டா அவங்க சொன்ன மாதிரி நோட்டிபிகேஷன் வந்துடும், அது பாட்டுக்கு எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால டைம் வேஸ்ட் பண்ணாம இப்ப இருந்தே படிங்க. ஓகேவா? படிக்கிற வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க, வேற எதையும் யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சந்திக்கலாம். நான் இந்த விஷயத்தை பண்ணதே அந்த டேட்டை வந்து ஒரு ஒரு நாள் காலையில நம்ம கொடுக்கும் போது அது தாமதம் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா திடீர்னு நமக்கு ஆன் டைம் ஒர்க் வருது, புக்கோடைய அந்த ஃபைனல் கரெக்ஷன் மூமெண்ட்ல இருக்கும், அது ஒன்று போயிட்டு இருக்கு. அப்புறம் டெஸ்ட் பேட்சுக்கான கொஸ்டின்ஸ் அதுக்கான சில வேலைலாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப டைம் மேனேஜ்மெண்ட்ல நம்ம எல்லாருக்கும் போறதுனால இதையும் ஒரு பக்கம் எப்படியாவது முடிச்சு கொடுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் ஒரே நாளில் நான் எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? இந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமையை தாண்டி அதுக்கப்புறமும் ஒரு ஒரு நாளாக லென்த்தாக எடுத்து நான் முடிச்சு கொடுத்துட்றேன். JT 50 எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ, நான் முடிஞ்சா டிசம்பர் 10ஆம் தேதிக்குள்ள JT 50 கூட நான் முடிக்க பார்க்குறேன். ஓகேவா? ரொம்ப நாள் ஆகாம நான் முடிச்சு கொடுத்துட்றேன். அதில் என்னென்ன மாதிரியான முக்கியமான லெசன்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் உள்ள கொண்டு வரேன். நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு JT 50 முடிச்சிட்டா நான் அடுத்தது மேக்ஸ் தமிழ்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ அதையும் நான் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ எல்லா வேலையும் அடுத்தடுத்து ஆரம்பிக்கிறதுக்காக தான் இதை வந்து நான் லென்த் லைவ்ல முடிச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணேன். ஸோ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரெடியா இருங்க. காலையிலேயே 9th physics புக்கை கையில வச்சுட்டு நீங்க காலைல 9th physics புக்கை கையில வச்சுட்டு உட்காந்துருங்க. அவ்வளவுதான். live ஆரம்பிக்கும் போது நீங்க பாட்டுக்கு அந்த லெசன் அப்படியே ஒரு ஒரு லெசனா பாருங்க. கையில புக்கை வச்சுக்கோங்க. அந்த லெசன் முடிஞ்சோன்னா அடுத்த லெசன், அடுத்த லெசன், அந்த 5 லெசன் அன்னைக்கு முடிக்கும் போது அன்னைக்கு நைட்டோட 9th அன்னைக்கு பிசிக்ஸ்ல அந்த 5 லெசன் நீங்களும் முடிச்சிடணும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் தனியா உட்காந்து படிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படியே ஆன் டைம்ல நடத்தும் போது உட்காந்து படிச்சீங்கன்னா சயின்ஸ் முடிஞ்சிடும். நிறைய பேர் போலீஸ் படிக்கிறவங்க, exam, police exam, SI exam படிக்கிறவங்க சயின்ஸ் வந்து நிறைய பேர் ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் அதனால தான் அதை ஒரே வீடியோல நம்ம அந்த 5 லெசன் எடுத்தோம்னா அந்த ஒரு வீடியோ பார்த்தா முடிஞ்சிருச்சுப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு வருங்கிறதுனால தான் போலீஸ் படிக்கிறவங்க, எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருக்குமே யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு பிளான் பண்ணிட்டேன், அது ஒரே நாள் எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஸோ போலீஸ் படிக்கிறவங்களும் மறக்காம அன்னைக்கு பாருங்க. ஸோ அன்னைக்கு சயின்ஸ் நீங்க கேட்ட அந்த சயின்ஸ் வரப்போகுது. ஓகேவா? ஸோ அடுத்தடுத்து இன்னும் பயாலஜி, கெமிஸ்ட்ரி நான் எடுத்துருவோம் 9th புக்கில் இருக்கிறத. நம்ம அடுத்தடுத்த வீடியோ நம்ம அதை பார்த்துக்கலாம். என்னன்னைக்குங்கிற டேட்டை நான் சொல்லிடுறேன். கண்டிப்பா JT 50 நான் முடிச்சு கொடுத்துருவேன் ரொம்ப சீக்கிரமே. ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.